சாய தந்து முறுக்கு தந்து.
ஆ ஆ தாமசம் எங்கே இப்போ?
நாங்கள் பூனந்த மாமனை விட்ட மழை அங்கே குரங்கு கலந்து போச்சு.
யாரு
உள்ளதான் பூனந்த மாமனை தெரியுமா?
தெரியாது.
அங்கே அந்த மாமனை விட அங்கே ஒரு அங்கே ஊர் அது குரங்கு ஓடி கடத்தி போட்டு.
அப்படியா?
ஆமாம், குரங்கு போயிட்டு எவ்வளோ இந்த வானத்தில் உள்ளாம உண்டு இல்லையா, எல்லாம் வந்து அது வந்து மழை பெஞ்சு ராத்திரி நான் அது வந்து மழை பெஞ்சோன்னா இங்கே வந்து தான் இருக்கேன்.
இப்போ மழையில் ஒழுக்கா இருக்கும். ஆ ஆ அப்படியா?
ஆமாம், ராத்திரி போக மாட்டேன்.
இப்போ ராத்திரி அங்கே போய்களா? ராத்திரி இங்கே தானா?
ம் ம் ஒரு வாட்டி உண்டு.
அப்படியா?
என்ன குரங்கு மழை பெய்யாது தெரியுமா?
ஓ, பயங்கர சல்லியம் இல்லையா?
ஆமாம், ஓ அந்த ஓடு இல்லை, அந்த ஆசிட்டு ஓடை கலத்தி போட்டு அதை நான் ம் இல்லை, எனக்கு அது சுக்கு வேண்டாம், எது வேண்டாம்னா இல்லை இல்லை, எனக்கு எழுதாண்டா
ஆ ஆ சரி, நீங்கள் பென்ஷன் எழுதி கொடுத்தீங்களா? பென்ஷன் எழுதி கொடுத்தீங்களா இல்லையா? ஏன் எழுதி கொடுக்கல? பென்ஷன் எழுதி கொடுத்து பென்ஷன் வாங்கணும். ரே- ரேஷன் கார்டு இருக்கா?
எந்த மண்ணாங்கட்டி இல்லை, எதை சுக்கும் இல்லை
ரேஷன் கார்டும் இல்லையா?
இல்லை.
யாரு உங்கள் அண்ணன் வீட்டில் என்ன பேர் இருக்கா? உங்கள் பேர்
எனக்கு அண்ணனுக்கு வேறு எங்கே வந்ததுங்க யாருக்கே பேரும் கிடையாது.
பே பேர் இல்லை.
ம்
அப்போ அதுக்குள்ளே இது பண்ணுவோம். பண்ணுவோம் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு மாதம் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிடைக்கும்.
நான் சொன்னேன், இந்த விட்டு ஊரில் நம்ம இல்லை, அதனால எனக்கு அச்சனை அம்மைக்கு யாருக்கு காசு கடை எனக்கு இல்லை. அதெல்லாம் பணம் இல்லைங்க. வசந்தாக்களுக்கு அந்த வப்பதி உண்டு இல்லையா, அவங்க இல்லை.
ஓ,
இனி அது அவங்க அந்த அச்சனை அம்மைய பேர் கிடையாது.
இல்லை, அவிய வீட்டில் பேரில் அவிய கார்டில் உங்கள் பேர் இருக்கா?
இல்லை இல்லை, ம் நான் அதுக்கு நான் சொன்னேன் இல்லையா,
இல்லையா? நான் வீ நான் வீட்டில் கேட்டு பார்க்க என்ன பேர் இருக்கான்னு.
வசந்தாக்கா வரங்க, நான் இல்லை பார்த்துக்க, நாங்கள் வரல.
அவியில் இறந்தாச்சா?
பின்ன ஒரு தெரியாதா?
நான் அறியல,
ஒரு தெரியாத
உண்மையிலே அறியல.
நான் அறியலை. நான் அப்போ நீ அங்கே வந்த நான் போகல.
சரி, அதுக்கடுத்து அரைஞ்ச வர போனீங்களா? அரைஞ்ச வர ஏன் போகல? நான் அறியல.
நான் அறியலைன்னா நான் அது ஒரு தெரியல.
ஆ, அரைஞ்ச வர போகலாம் இல்லையா?
உ உள்ளதான் தம்பி தான் வசந்தாக்கா இருக்கான் போவேன், நான் தங்க போகக்கூடாது, அது தெரியுமா?
என் தங்கச்சி இருக்கா இல்லையா?
ஆ தங்கச்சியா?
தங்கச்சி. ஓ,
அவன் தான் ஐயம்மா, தங்கச்சி இல்லை.
பாவம், நல்ல சிநேகம் உள்ள ஆளா தெரியுமா?
ஆமா, நல்லா தினங்க.
ம், சரி சரி, அதை விடுவோம்.
என்ன
அப்போ உங்களுக்கு பென்ஷனுக்குள்ள ஏற்பாடு செய்வோமா?
எனக்கு அந்த ரேஷன் கடை கையில் வேணும்,
நான் வீட்டை கேட்டு பார்ப்பேன், பேர் அங்கே இருக்கான்னு பார்ப்போம்.
அங்கே இல்லை.
பேர் இருக்குன்னா அதை வச்சு நமக்கு எழுதி கொடு.
அது வசந்தாக்காவுக்கு வேறு இருக்காது.
ஆ
வசந்தாக்கா இறந்து போச்சு இல்லையா?
ஆ பையன் பையன்கிட்ட கேட்டு பார்க்க என்ன?
அப்போ நாங்கள் தம்பி தம்பி அங்கே வந்து இல்லையா?
பையன் என்ன கூட படித்தவனாகும் சுரேஷ்.
ஆறு எத்தனை வரை படித்தேன்?
என்கிட்ட ஏழு வரை எட்டு வரை படித்தான்.
நீ எத்தனை வரை?
நான் பத்து வரை போனேன்.
நான் ஒன்று அதான் நான் அங்கே இருந்தேன் இல்லையா?
ஆ,
நான் தான் இந்த விட்டு ஊரில் இல்லை. நான் தான் சொல்கிறேன், இந்த விட்டு ஊரில் நம்ம பண்டே பாப்ப நேரம்
நான் நான் பல நாள் சொன்னேன் இல்லையா, அங்கிட்டு வருമ്പോൾ அங்கே வரணும்னு.
நான் வர மாட்டேன்.
ஏன் வராது?
என்னத்துக்கு?
வந்த ஆளுகளை காணலாமே எல்லாரையும்.
ஆரா எல்லாரும் காண சொன்னாங்க. அண்ணான் வந்து தம்பி நாங்கள் வரல.
ஆ சரி, இப்போது பழைய காலத்து கதை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
கதை நான் அப்போ அதே எனக்கு அம்மா பொம்மனை வழியில் கொண்டு சேர்த்தேன்.
ஆ ஆ
பின்னால ஒன்று ரெண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு பின்ன அடுத்து பள்ளியில் படிக்கல.
ஆ ஆ
ம் அடுத்து நான் எங்கே பாப்பனார வள்ளியத்தங்கரையில்.
ஆ ஆ வள்ளியாற்றங்கரை இல்லையா?
ஆ அதான். ஆமாம், வள்ளியத்தங்கரை.
அப்போ படித்த காலத்தில் உள்ள பாட்டு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
போட்டா பாட்டை என்னத்தான் பாட்டை அதெல்லாம் அது இந்த எனக்கு என்ன வர நான் பாரத வாத்தியம் அந்த வருஷம் பள்ளியில் ஆத்தியம் பாடு பாடும்.
பாட்டு பாட்டு பள்ளியில் பாட பள்ளியில் பாடிய பாட்டு. அந் அது ஆத்தியம் பாடியது.
அதான்.
அதுக்கடுத்து பாடத்தில் படிப்போம் இல்லையா, கடவுள் வாழ்த்து, திருக்குறள், பாரதியார் பாட்டு.
ஆமாம், பின்ன அடுத்து காலத்தை பாடணும். வயிட்டு நாலு மணிக்கு இந்த பள்ளியிலண்டு வீட்டு கூட பாடணும்.
அது என்ன பாட்டு?
அது இந்த என்ன பாட்டு தான்.
அந்த பாட்டு தானே?
ஆமாம், அது ஆட்டுங்க அங்கே அது பாப்பனா அங்கே பள்ளியில் பாட்டு.
நீராலும் கடல் உடுத்த அதான். ஓ, அங்கே இல்லையா?
ஆமாம், இதுதான் பாட்டு பாட்டு தெரியுமா?
சரி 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 சரி. அப்போ மட்டும் தானே கதை, வேற ஒன்றும் இல்லை.
இனி எல்லாம் அதெல்லாம் சொல்லி என்னத்துக்கு?
ஆ, சினிமா பார்க்க போயலா அந்த காலத்தில்?
ஆ நான் சினிமா உட்காந்து போக மாட்டேன்.
சினிமா பார்க்க போக மாட்டீங்களா?
ஆ
உங்கள் மச்சான் அங்கே கடை வச்சுருந்தார்ல தியேட்டரில்.
யாரு? ஐ ஐயப்பன் சேட்டனா?
அவர் இல்லை, அவர் பேர் நாகேஷ்.
என்ன நாய் சேட்டனா? ஆ அப்போ நான் சினிமாக்கு இல்லை உள்ளது.
அப்போ உங்களுக்கு ஃப்ரீ தானே டிக்கெட் அப்போ எல்லாம்?
நான் போவேன், நான் அங்கே நிற்பேனே.
ஓ, அங்கே போக மாட்டியா?
ஆ அங்கே வந்ததுங்கிறன்னா உனக்கு தெரியாது. இப்போ இருக்க வீடு இல்லை, வேற ஒரு வீடு.
ஓ, வேற பழைய வீடு.
அங்கே ஆத்தங்கரைக்க உள்ள ஒரு வாழை வீடு இருந்து.
ஓ, அது இல்லையா?
ம்
சரி சரி. அப்போ கதை ஒன்றும் இல்லை, கதையை முடிச்சிட்டா பின்ன எப்படி சொல்லுங்க?
ஆ
எப்படி எப்படி?
எப்படி இப்படி? ஆ அதான் நான் சொல்கிறேன். உள்ளது அம்பியா அண்ணன், அதை நான் சொல்லிட்டு இருந்தேன்.
அம்பிகா என்ன தேடிச்சு கேட்டியா? சந்த் அது தெரியாது, சந்திரியை காணல அப்படின்னு.
அம்பியா அண்ணன் இறந்து வந்தா? ஆ இல்லை இல்லை, சுபானந்தம் வந்தானே அம்பியாளுக்கு அண்ணன்.
சரி சரி. பையனை பார்க்க போறீங்களா?
நான் இப்போ எங்கே போகல, பாண்டியில் உள்ளது.
ஆ, போகல. ம் சரி. இப்போ பைசா என்ன வேணுமா உங்களுக்கு?
என்ன என்ன
பைசா என்ன வேணுமா நினைக்கேன்?
ஓ தம்பி தாரேன்.
எத்தனை எத்தனை ரூபா வேணும்?
ஆ நீ தந்தா தான் வாங்க தம்பி வாங்கிறதுக்கு என்ன
எத்தனை ரூபா வேணும்? நீங்கள் கே கேட்டால் இல்லை தர முடியும்.
ஐம்பது தான்.
ஐம்பது மதியா?
ஆ அவன நூறு தான்.
தெரியுமா ஐம்பது? சரி சரி. அப்போ கதையை முடிச்சேன்.
ஆ ஆ ஆ உள்ளதான் நான் படித்தது பொம்மனை பள்ளியில்.
கதையை முடிச்சுட்டு தான் பைசா எடுக்க முடியும்.
எனக்கு அம்மா முடியாது, பொம்மனை பள்ளி தான்.
ஆ, பைசா தீர நேரம் அங்கோட்டு வரணும். என்ன என்ன வீட்டுக்கு?
எங்கே நான் வர்றதுக்கு, எங்கே வர்றதுக்கு?
ஆ,
நீ இப்படி வந்தால் வேண்டாம்.
தந்தா மதியா?
ம் ம் எங்கே எங்கே தம்பி போகுது?
நானா?
ம்
நான் இங்கே ஒரு ஆளை பார்க்கணும் எனக்கு.
ஆமாம், அந்த அதை நான் அங்கே என்ன வரேன்னு சொல்லுது.
ஆ ம்
நான் உள்ளதான் சொல்றேன், பள்ளியங்களில் தான் நின்னேன்.
வா. ம் கண்ணு நல்லா காணல இல்லையா?
கண்ணு இந்த அந்த புகை.
புகை போல இருக்கு இல்லையா?
ஆமாம், புகை.
அவள் எப்படி என்ன ஆள் எப்படி மனசிலாச்சு?
அதில் எனக்கு தெரியும். அதில் நான் தூரம் என்ன போகலையே.
சவுண்டாச்சு கண்டுபிடிப்பேன் இல்லையா?
ஆமாம்,
சரி. ஓ, வேற கே வேற கையில் பைசா இருக்கு.
அந்த புகை இருக்கு. வேற ஒரு ஆள் இருபது ரூபா தந்து சாய குடி.
ஐயோ நம்மட தானே, வேற ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆ ஆ வேற எங்க?
சரி இது வாங்கி சாப்பிடுங்க என்ன.
ம்
தேவைப்பட்ட அங்கிட்டு வாருங்க என்ன.
நான் எங்கள் அண்ணன் தம்பி இப்படி அந்த மாதிரி.
இங்கே வந்தா மதியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ கதையை முடிச்சிட்டா பின்ன எப்படி சொல்லுங்க.
கடவுளி நிட்டி இந்த இதில் போட்டு வச்சிருக்கேன், இதில் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஓ பின்ன எப்போதும் காண வைக்காது இல்லையா?
அது எப்படி காணோம்?
நம்ம நம்ம கண்டு நிறைய நாளாச்சு அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
வேற பாட்டு ஒன்றும் தெரியாது இல்லையா?
பாட்டனை இப்போ பாட்டை நம்ம நான் பாடிட்டுண்டா எம்ஜிஆர் பாட்டா அதெல்லாம் நான் பா பாடக்க எனக்கு பாடக்க நான் போக மாட்டேன்.
எம்ஜிஆர் பாட்டு தெரியுமா? ஓ, சிவாஜி பாட்டு தெரியுமா?
எந்த பாட்டும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. ஆ ஆ ஆ
இந்த பள்ளியில் படித்த பாட்டு தான் தெரியும். பள்ளியில் படித்த அந்த காலத்தை வயிற்று போட்டு ஜனகன பாட்டு தான் அதெல்லாம்.
சந்திரிட்ட ஒரு பாட்டு கேட்டவராவு ஜனகணமன பாட்டு மட்டும்தான் தெரியுமா?
ம்
അത് ചന്തി രാത്രി ഇപ്പോൾ ഇവിടെ തന്നെ സ്റ്റേ എന്നും ഇവിടെ തന്നെ രാത്രി.
இங்கே தானே? அப்படியா?
ம் மழை பெய்து காட்டுறேன்.
பைசா கொடுத்தவர வேண்டாமா?
அதான்
അതൊന്നും മാനിക്കില്ല, ഒന്നും മാനിക്കില്ല.
வாங்கிக்கல இல்லையா? சரி.
அதாங்க.
കാശ് കൊണ്ട് കൊടുക്കും, കുടിക്കും, അത് തന്നെ.
ஆ ஆ சரி
அதான் உள்ளதை எனக்கு வேற எங்க நம்ம பாப்பனா தந்து வண்டியாட்டு பாப்பனாட்ட வண்டியை தங்குறேன்.
சரி சரி.
அதான் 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 நான் அங்கே வந்து மண்டை இல்லை தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை நான் நினச்சிட்டு இருப்பேன், சுட தம்பியை காணலையே. ம் அதான் நான் எங்க ம் நான் கொண்டு வர தம்பி கொண்டு வந்தாங்க.
சரி, நான் கிளம்பட்டா அப்போ? தேவைப்பட்ட அங்கிட்டு வாருங்க என்ன. வேண்டாம் மதி இல்லையா? சரி.
அப்போ வந்து நான் சொன்னேன், நீ இல்லை உடுப்பிய
ஆ சொல்லுங்க என்ன இப்படி சொல்லணுமா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
அப்போ இப்படி சொல்லுங்க, இப்படி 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 சொல்லுங்க.
ஆ.
ஓகே.